நண்பராகிய அவர், அதாவது ஒருங்கிணைப்பாளருக்கு பதவிக்கு அங்கிட்ட ஐயா அவங்களை வருக வருக என வரவேற்கிறோம். அது முருகேஷ் ஐயா அவங்களை அடுத்த பேச்சாளராக வரவேற்கிறோம்.
வணக்கம். அகத்தியர் ஜோதிட வித்தாலய அறக்கட்டளை சார்பாக 19வது தீபாவளி கருத்தங்கத்தில் துறையூரில் நிறுவனர் கரூர் ரவி ஜெயக்குமார் ஐயா அவர்கள் நடத்துகிறார். அவர்களுக்கும் காவிரி ஜோதிட சங்க நிர்வாகிகளுக்கும் அனைத்து ஜோதிட குருமார்களுக்கும் நிர்வாக உறுப்பினருக்கும் துறையூர் PS Murugesan சக்தி ஜோதிட அறக்கட்டளை செயலாளராக நான் துறையூர் பகுதியைச் சேர்ந்த ஜோதிடர்கள் தோரி ஆழ்வார்கள் சார்பாக வாழ்த்துக்களை சொல்லிக் கொள்கிறேன். எங்களுக்கு ஒரு மாதம் முன்னால் தெரிந்திருந்தால் அகத்திய ஜோதிட வித்தலாய அறக்கட்டளை சார்பாக 19வது தீபாவளி கருத்தங்கம் துறையூரில் நிறுவனர் கரூர் ரவி ஜெயக்குமார் ஐயா அவர்கள் நடத்துகிறார். அவர்களுக்கும் காவிரி ஜோதிட சங்க நிர்வாகிகளுக்கும் அனைத்து ஜோதிட குருமார்களுக்கும் நிர்வாக உறுப்பினர்களுக்கும் துறையூர் PS Murugesan Sri சக்தி ஜோதிட அறக்கட்டளை செயலாளர் துறையூர் பகுதி சேர்ந்த ஜோதிடர்கள் ஜோதிட ஆழ்வார்கள் சார்பாக வாழ்த்துக்களை சொல்லிக் கொள்கிறோம். எங்களுக்கு ஒரு மாதம் முன்னால் தெரிந்திருந்தால் துறையூர் ஜோதிடர் அனைத்து உதவிகளும் செய்திருப்பார்கள். மேடையில் அமைந்திருக்கும் அனைத்து குருமார்களுக்கும் வந்த பேசருக்கும் சிறப்பு பேச்சாளருக்கும் குருமார்களுக்கும் நிர்வாகிகளுக்கும் கூட்டத்தில் வந்திருக்கும் ஜோதிடர்கள் வளரும் ஜோதிட மாணவ மாணவிகளுக்கும் உபயதாரர்களுக்கும் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். எமது குருமார்களின் ஆசிரியருடன் பேசுகிறேன். ஜோதிட சித்தர்கள் ஆசிரியருடன் பேசுகிறேன். பல குருமார்கள் ஜோதிட பற்றி கலையை உங்களுக்கு சொல்லி இருப்பார்கள். அவர்கள் சொன்ன வழியில் சென்று அவர்கள் சொன்ன கோடு என்ற வழியை ரோடாக போட்டு அனுபவத்தையும் சேர்த்து அதுக்காக பரிகாரங்களை சொல்ல இருக்கிறேன். நான் ஒன்றை மட்டும் உதாரணமாக சொல்லுவேன். அந்த வழியை நீங்கள் பயன்படுத்தி பயன்பட வேண்டும். அதாவது ஒரு இது சொன்னால் நீங்கள் அனைத்துக்குமே அதே வழியை எடுத்து நீங்களே கண்டுபிடித்து சொல்றது சிறப்பாக இருக்கும். 11 கரணம், 11 கரணம் பற்றி பல பேர் பல இது பேசியிருப்பாங்க. நான் அதை வழியில் ஆரம்பிச்சுட்டு அதுக்குள்ள பரிகாரங்களை சொல்ல ஆரம்பிச்சிருவேன். இங்கே ஒரு காரணம் பற்றி தான் விரிவாக பேசுவேன்.
10 கரணத்துக்கு பொதுவாக பலன்கள் சொல்வேன். ஜோதிட சிறப்பு கருத்தங்கம் நடத்தும் நிறுவனர் ஜெயக்குமார் ஐயா பவகரணம் ஆகும். நானும் பவகரணமாகும். அதை பற்றி முழுமையாக சொல்லுவேன். இந்த ஒரு கரணத்தை பற்றி முழுமையாக சொன்னால் நீங்கள் மீதி 10 கரணத்துக்கு அதே வழியை எடுத்துக்கிட்டு பாருங்க, சிறப்பாக இருக்கும். இல்லை அடுத்த கொடுத்து ஒன்று ஒன்றா சொல்றதுக்கு ஆரம்பிப்பேன். பவகரணம் அதிபதி செவ்வாய் ஆவார். பவகரணத்துக்கு அதிபதி செவ்வாய் ஆவார். தெய்வம் லட்சுமி நரசிம்மர் ஆவார். மிருகம் சிங்கம் ஆவார். இது எல்லாம் தெரிந்திருக்கலாம், தெரியாமல் இருக்கலாம். ஏன்னா இதை பற்றி எல்லாருமே பேசியிருப்பாங்க. நான் அந்த இதுக்கு அது அடிப்படை மட்டும் உதாரணம் காட்டிக்கிட்டே சொல்றேன். இன்னும் தெரிந்து கொள்ள வேண்டியது உங்க கரணத்துக்கு இந்த முறைகளை பயன்படுத்தி பரிகாரங்களை சொல்லலாம். பவகரணம் அதிபதி செவ்வாய். ஜாதகத்தில் எந்த பாவத்தில் அமைந்துள்ளாரோ அந்த பாவவிதி காரர்களை அழைத்து செல்ல வேண்டும். கோயிலுக்கு சொன்னா பவகரணத்துக்கு செவ்வாய். உங்க லக்கணத்துக்கு எங்க உட்கார்ந்து இருக்காரோ அந்த காரகார கோயிலுக்கு அழைச்சி தட்டாதான் கேட்கும். நீங்க போய் சாமி கும்பிட்டா கேட்காது. பவகரணத்துக்கு நாமக்கல் போய் லட்சுமி இதை கும்பிட்டுட்டா கேட்காது. நம்ம செவ்வாய் போய் ஜாதகத்தில் எங்க உட்கார்ந்துருக்காரோ அவரையும் சேர்த்து கூட்டிட்டு போனீங்களா அந்த பலன்கள் நன்றாக கேட்கும். அது எல்லா கரணத்துக்கும் அப்படி வச்சுக்கணும். அந்தந்த கரணத்துக்கு என்னங்கிறது இருக்கோ அந்த கரணக்காரர்களை கூட்டிக்கிட்டு போனாதான் சாமி வரம் கொடுக்கும். தெய்வ கோயிலுக்கு அழைத்து கொண்டு பூஜை செய்தால் நினைத்த காரியம் நடைபெறும். நீங்கள் உங்க வாடிக்கையாளருக்கும் சொல்லுங்கள். இது நமக்கு மட்டும் இல்லை, வாடிக்கையாளருக்கும் சொல்லுங்க, அவங்களும் வெற்றி வரும், உங்களுக்கு வாக்கு பலிதம் ஏற்படும். பவகரணம் அதிபதி செவ்வாய் அதிபதியை கொண்டு உதாரண பரிகாரங்களை சொல்கிறேன். பவகரணத்தை பிறந்த ஒருவர் ஜாதத்தில் லக்கணத்தில் 1இல் செவ்வாய் இருந்தால், இப்ப பவகரணம் செவ்வாய், அதனால் அவங்க லக்கணத்துக்கு 1இல் இருந்தால் ஜாதக தலையில் திரசு முடியில் தேங்காய் எண்ணெய் தேய்த்து கொண்டு நல்ல சிந்தனை உள்ள அழைத்து கொண்டு லட்சுமியின் நரசிம்மர் நாமக்கல் கோயில் சென்று அல்லது சிங்கம் வாகனம் தெய்வத்துக்கு சென்று சரியான முறையில் பூஜை செய்யும். சரியான முறை பூஜைன்னு அதை கடைசியில் சொல்றேன் என்ன சரியான. ஆகும்போது என்ன செய்யணும், அந்த தேங்காய் எண்ணெய் தடவணும். அப்போ நல்ல சிந்தனை உள்ளவர்கள் கூட கூட்டி போகலாம். ஏன்னா லக்கணாதிபதி நம்ம தான், அதனால நல்ல சிந்தனையோடு போகலாம். இல்லை நம்மளை மட்டும் நல்ல சிந்தனையோடு போனவே தேங்காய் தடவிக்கிட்டு போனவே வரம் கொடுத்துரும், நினைச்சது நடக்கும். லக்கணத்தில் 2இல் செவ்வாய் இருந்தால் குடும்ப நபர் வாக்கு திறமை உள்ளவரை, நல்ல வருமானம் உள்ளவரை, மந்திரம் சொல்லக்கூடியவரை, ஜோதிடரை, வாக்கால் தொழில் செய்வரை கூட அழைத்து செல்ல வேண்டும். ரெண்டுன்னா வாக்கு, அந்த வாக்கு சம்மந்தப்படி சோசியர்களும் அவங்கள கூட்டிக்கிட்டு போயினாவே அவங்க காரியம் வெற்றியாகும். அதாவது கரணத்துக்குள்ள தெய்வ கோயிலுக்கு நான் கரணம் ஒன்று தான் லட்சுமி நரசிம்மாருன்னு சொல்லியிருக்கேன். இது பவகரணத்துக்கு மட்டும்தான். மற்ற கரணத்துக்கு அந்தந்த கோயிலுக்கு அந்த நபர்களை கூட்டிட்டு போகணும். லக்கணத்தில் 3இல் செவ்வாய் இருந்தால் உடன்பிறப்பு, மாமனால், இளைய உடன்பிறப்பு அல்லது செல்போன் ஆச்சு எடுத்துட்டு போகணும். பத்திரம் வைத்துக்கொண்டு அவர்களையும் கூட்டி அழைத்து செல்வது சிறந்த தூரம், கொஞ்சம் தூரம் நடந்து போகணும். செல்வது விளையாட்டு மைதான வழியாக சென்றால் கோயில் சென்று வணங்கினா காரியம் வெற்றி அடையும். பரிசோதனை பண்ணி பாருங்க. லக்கணத்துக்கு 4இல் செவ்வாய் இருந்தால் தாய் போன்றவர்களை, தாய் வழியில் உள்ள உறவினர்களை கூட்டி இன்ஜினியர், வாகன ஓட்டுநர் உடன் கோயில் அழைத்து சென்று வாகனோட வாகனம் போனாலும் அவரையும் கூட்டிக்கிட்டு கோயிலுக்குள்ளே போகணும். வண்டியில தான் போனேங்க, அவர் தானே ஓட்டிக்கிட்டு வந்தாருன்னா கோயிலுக்கு அவரை அழைச்சி சென்றால் காரியம் வெற்றியாயிடும். லக்கணத்துக்கு 5இல் செவ்வாய் இருந்தால் குழந்தை, தாத்தா, பூர்வீக ஊரை சேர்ந்தவர், ஜாதகர், கொலை தெய்வத்தை சேர்ந்தவர்கள் உடன் கோயில் சென்று தெய்வத்தை கும்பிட்டால் வெற்றி அடையும். லக்கணத்துக்கு 6இல் செவ்வாய் இருந்தால் மாமா அரசு வேலையில் இருப்பவர், எதிரியாய் இருந்து சமான ஆனவர் அல்லது அந்த நேரம் சண்டைக்கு போட்டுக் கொண்டு இருந்தவரையும் கூட அழைத்து சென்றால் கோயில் வெற்றி அடையும். லக்கணத்தில் 7இல் செவ்வாய் இருந்தால் துணைவர், கூட்டாளி, நண்பர், பார்ட்னர், பங்குதார் உடன் அழைத்து சென்று கோயில் செல்ல வேண்டும். ஆணா இருந்தால் பெண் மனைவி அழைத்து செல்லணும், மனைவியா இருந்தால் பெண்ணா இருந்தால் கணவரை அழைத்து சென்றால் காரியம் வெற்றி அடையும். லக்கணத்துக்கு 8இல் செவ்வாய் இருந்தால் துணைவர் குடும்பம் விபத்தில் ஆனவர், திடீர் பணக்கான ஆனவர், ராட்டி சீட்டு சம்மந்தப்பட்டவர், அறுவை சிகிச்சை டாக்டர் அல்லது டாக்டரை பார்த்துவிட்டு செல்வது, துணைவர் குடும்ப ஊருக்கு சென்று உறவினரை பார்த்துவிட்டு அல்லது அழைத்து கொண்டு சென்றால் வெற்றி அடையும். லக்கணத்துக்கு 9இல் செவ்வாய் இருந்தால் தந்தை, விளையாட்டு ஆசிரியர்கள், மகன், மகள், வழி பேத்தி, பேர குழந்தைகளை, குருமார்களை, இஷ்ட தெய்வங்களை அல்லது குலதெய்வம் அல்லது முருகன் கோயில் பூஜை செய்வர் ஊழியர்களையும் பார்த்துவிட்டு, அதாவது அழைக்கலாம், இல்லைன்னா அவங்க மூஞ்சில அவங்கள பார்த்துட்டு போனால் கூட வெற்றி அடையும். உதவி செய்துவிட்டு அல்லது அவர்களின் உடன் அழைத்து கொண்டு கோயில் செய்ய வேண்டும். லக்கணத்தை 10இல் செவ்வாய் இருந்தால் கூட வேலை செய்பவர், மாமியார், காவல்துறை, சீராடு பங்கு செய்வர், செவ்வாய் கிரக காரகர் வேலையில் உள்ளவர்கள், அமலாக்கத்துறை, மருத்துவத்துறை இவர்களை பார்த்துவிட்டு அல்லது உடன் அழைத்து செல்ல வேண்டும். லக்கணத்துக்கு 11இல் செவ்வாய் இருந்தால் மூத்த உடம்பிறப்பு, மருமகன், மருமகள் மற்றும் ஜாதகருக்கு யார் மூலம் லாபம் வருமோ அவர்களையும் விளையாட்டு வீரர்களையும் அவர்களை பார்த்துவிட்டு அல்லது உடன் அழைத்து கொண்டு கோயில் செல்ல வேண்டும். லக்கணத்துக்கு 12இல் செவ்வாய் இருந்தால் தூங்கிய இடத்தில் துவரம் பருப்பு வைக்கவும். வெளிநாடு சென்று வந்தவரை, அதிக தூர பயணம் செய்து வந்தவரை, கடல் கலந்து அது ஆறு கடந்து வந்தவரை துணைக்கு கூட்டி சென்றால் மாமா, தத்தை, மாமா, மாமா வழி, அதாவது துணையருடைய மாமாவையும் தந்தை, அம்மா போன்றவர்களையும் பார்த்துவிட்டு அல்லது அழைத்து கொண்டு கோயில் சென்று சரியான முறையில் பூஜை செய்வோம். பொதுவாக பிறந்த கணம் எல்லா கணத்துக்கும் இன்னும் ஒரு பொதுவான பலன் சொல்றேன். இது ஒரு கணத்துக்கு மட்டும், ஆனால் பொதுவான வழியை உங்களுக்கு சொல்லணும். பொதுவாக பிறந்த கணம் எந்த கணமாக இருந்தாலும் பவகரணம். பவகரணம் என்றால் செவ்வாய் அதிபதி.
தெய்வம் லட்சுமி நரசிம்மர். நாமக்கல் சிங்கம் மேல் உள்ள தெய்வம், சிங்கம் மேல இருக்கிற தெய்வம். ஏன்னா நாமக்கல் தான் போகணும் இல்லை, சிங்க வாகனத்தில் எந்த சாமி வந்தாலும் கும்பிட்டா வரம் கொடுக்கும். பாலவா கர்ணம் ராகு அதிபதி தெய்வம் சபரிமலை ஐயப்பன் கோயில் மிருகம் புலி மேல் உள்ள தெய்வங்களை இந்த கர்ணகாரங்கள் செய்தா போதும். கவல கர்ணம் சனி பகவான் அதிபதி தெய்வம் கடலூர் ஸ்ரீ முஷ்ணம் பூர்வாக பெருமாள் வரகர் பன்றி முகம் உள்ள தெய்வங்கள் பன்றி வளர்ப்பவர்களுக்கு உதவி செய்துவிட்டு கோயில் சாமி கும்பிட்டா நல்லது. 4 தைத்துளை சுக்கிரன் அதிபதி தெய்வம் காஞ்சிபுரம் சேஷா தேவி பெருநகர் பெருமாவீஸ்வரி வெள்ளிக்கிழமை செல்லவும். கழுதை படம் கழுதை பயன்படுத்துவதற்கு உதவி செய் அல்லது அடிக்கடி பார்த்து விட்டு செல்லலாம். இந்த தைத்துளை காரணம் தான் கழுதையை அடிக்கடி பார்க்கணும். எல்லாரும் கழுதை முகத்தில் முடிச்சா இல்லை, தைத்துளை என்ன சுமக்கிறோம் அந்த கர்ணக்காரங்க தான் அடிக்கடி பார்த்துட்டு போனால் அவங்களுக்கு யோகம் செய்யும். கரச கரணம் சந்திரன் அதிபதி தெய்வம் புள்ளியார்பட்டி விநாயகர் வாசுதேவர் ஆனை மேலே இருக்கும் தெய்வங்கள் ஆணையிடம் ஆசி அல்லது பார்த்து வரவும் ஆணை பகவானுக்கு உதவி செய்வோம் அல்லது மற்றும் நட்சத்திரமாக வரும் ஆணை வருவதற்கு, அதாவது பரணி நட்சத்திரம் தேவி நட்சத்திரம் இவங்களாம் ஆணை, அவங்கள பார்த்தாலும் இந்த கரச கரணத்துக்கு உதவி செய்யும். மனச கரணம் சூரியன் தெய்வம் நந்தி ஈஸ்வரர் திருமலை பாடி சிவன் கோயில் அறிவுள் எருது மீது உள்ள தெய்வங்கள் அல்லது எருது படம் வைக்கவும். பத்திர கரணம் கேது தெய்வம் திருச்செந்தூர் முருகன் யம தர்மன் சம்பந்தப்பட்ட கோயிலுக்கு கோழி சேவல் உள்ள மேல் உள்ள தெய்வங்கள் அருகில் உள்ள தெய்வங்களை கும்பிடலாம். சகுனி கரணம் சனி பகவான் திருநள்ளாறு சனீஸ்வரன் காகம் மீது உள்ள தெய்வங்களை காக புசுண்டர் காக படம் வைப்பது இவையெல்லாம் நன்மை தரும். 9 சசு பாத கரணம் குரு பகவான் தெய்வம் கும்பகோணம் அருகில் குத்தாலம் காலபைரவர் நாய் உள்ள தெய்வம் மதுரவீரன் நாய் உள்ள குதிரை மேல் உள்ள தெய்வங்களை கும்பிட வேண்டும். 10 நாகவம் கர்ணம் ராகு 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 ராக நாகர்கோயில் நாகராஜ கோயில் பாம்பு உள்ள தெய்வம் குதிரை உள்ள தெய்வங்களை கும்பிடவும். 11 கிருஷ்ண துக்கம் கர்ணம் புதன் வைசீஸ்வரன் தன்வந்திரி சீவசமாதி குபேரன் மருத்துவ தெய்வம் கல்வி சம்பந்தமான தெய்வங்கள். 12 ஆழ்வார்கள் 12 சித்தர்களை கும்பிட்டால் நன்மை தரும். அவர் பிறந்த கரணத்துக்கு பாவாவதி ஒரு கர்ண அதிபதி அந்த லக்கணத்துக்கு எந்தெந்த பாவத்துக்கு பாவ அதிபதியா இருக்கிறாரோ, அதாவது இந்த லக்கணம்னு வச்சுங்க, மகர லக்கணமாக செவ்வாய் 4க்கும் 11க்கும் அதிபதி, அந்த அந்த யோகத்தை பயன்படுத்த வேண்டும்.
வருமானம் கிடைக்கும். அந்த யோக அதிபதி கர்ண அதிபதி ராகு கேதுவாக இருந்தால் அவர் இருக்கும் ராசி விட்டு அதிபதி கிரக பாதத்துக்கு உரிய பாதத்தை உரிய வருமானத்தை பார்க்கவும். கர்ணநாதர் அதிபதி உறவுடைய சரியாக பண்ணு. அந்த அதிபதி எங்க பாவமோ அந்த உறவெல்லாம் பயன்படுத்தினா நல்லா வருமானம் வரும். அதான் நாலாம் இடம். நாலாம் இடம்னா லக்கணத்துக்கு 4க்கு அதிபதி செவ்வாய், 11க்கு லாபம். மூத்தவர் மரும வண்டி வாகனம் வச்சிருப்பாங்க, வீடை பற்றி சொல்றது, இதெல்லாம் வருமானம் வரும். தெய்வத்துக்கு சரியான முறையில் பூசை செய்ய வேண்டும் என்றால் என்ன பூசை செய்யணும்? சரியான பூசைனா அந்த கோயிலுக்கு ஒரு பாக்கு தட்டு, 11 ஆரஞ்சு பழம் அல்லது சாத்திக்குடியை படைக்க வேண்டும். அதில் 11 சொலை மட்டும்தான் இருக்கும். ஆரஞ்சு பழத்தில் 11 சொலை இருக்கு, அந்த பழம் தான் படைக்க வேண்டியது. மற்ற பொருள்கள் கொண்டு அர்ச்சனை செய்வோம். பாக்குத்தட்டை கோயிலேயே கொடுத்து விடும். ஏன்னா தட்டு தாம்பாளத்தெல்லாம் போகக்கூடாது, பாக்குத்தட்டை பயன்படுத்தணும். இந்த கால வகை திசை புத்தி பரிகாரங்கள் உண்டு, 5 ஒரு திசை பரிகாரம் உண்டு. இதெல்லாம் யார் ஜோதிடருங்கிறதெல்லாம் பின்னால் யாருக்கு வாக்கு பண்ணு இன்னொரு தடவை பேசிக்கலாம். நன்றி, வணக்கம். தங்கள் அன்புள்ள துறையூர் PS Murugesan, ஜோதிடபூஷன் ஸ்ரீ சக்தி ஜோதிட அறக்கட்டளை செயலாளர். 95 97 29 63 48. நன்றி, வணக்கம்.
உள்ளூர்காரங்களுடைய சப்போர்ட் வேணும்னு சொல்லுவாங்க. அந்த அடிப்படையில் அதாவது ஐயாவும் நானும் திருச்சி மீட்டிங்கில் பேசுனதுக்கப்புறம் துறையூரில் நடத்துகிறீங்கன்னு சொல்லிட்டு தான் இங்கே வந்து நடத்துறதுக்கான வாய்ப்பு வந்தோம். ஆனால் அந்த நம்பர் கொடுத்த நம்பரை கூப்பிட்டு கூப்பிட்டு பார்த்தா ஐயா நம்பர் எடுக்கவே இல்லை. கடைசி நேரத்தில் ஐயாவே கான்டாக்டில் வந்து இன்னைக்கு மேடை அலங்கரிக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சது. இதை பிரபஞ்சத்தோடைய கருணைன்னு சொல்லலாம். இந்த ஊரில் அகத்தியர் குடிலுங்கிறது ஃபேமஸான ஒரு அறக்கட்டளை இங்கே இருக்குது. நாங்கள் வந்ததுக்கு அப்புறம் தான் நேற்று வந்துட்டோம். வந்துட்டு அந்த அறக்கட்டளைக்கு போகிறதுக்கான வாய்ப்பு கிடைச்சது. ஆனால் ஏன் பிரபஞ்சம் இங்கே கொண்டாந்து நடத்த வைக்குது அப்படிங்கிறப்போ அகத்தியர் குடிலுங்கிறது இங்கே ஃபேமஸான ஒரு குடிலாக இருந்திருக்கு. எல்லா மக்களுக்கும் உணவு 3 நேரமும் சலிக்காம உணவு சமைச்சு போட்டுட்டு இருக்காங்க. சரிங்களா? இவ்வளோ ஒரு அற்புதமான ஒரு நிகழ்வு இங்கே நடக்கிறது இங்கே வந்ததுக்கு அப்புறம் தான் எனக்கு தெரியும். ஆனால் இன்னைக்கு நான் கர்ணத்தை பற்றி பேசி தான் இந்த கருத்தரங்கு நடத்துறதுக்கான வாய்ப்பு கிடைச்சது. இன்னைக்கு முருகேஷ் ஐயா அதே கர்ணத்தை பற்றி பேசுனாங்க. அவங்கள பாராட்டி ஒரு விதமாக அனைவரும் கிளாபரேஷன் பண்ணீங்கன்னா சந்தோஷமா இருக்கும்.